திருமயம் அருகே உள்ள சமத்துவபுரத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் திமுக இளைஞரணி சார்பில் சமத்துவ பொங்கல் வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சட்டத்துறை அமைச்சர் கலந்து கொண்டு அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்து பேசினார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில்தான் சமத்துவம் மலர்ந்தது. சமத்துவபுரத்தை முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் ஏழை எளிய அனைத்து சமுதாய மக்களும் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் பெரியார் சமத்துவபுரத்தை கொண்டு வந்தார். அதன் பின் அந்த சமத்துவபுரத்தில் வீடுகள் சேதமடைந்த நிலையில் தலைவர் ஸ்டாலின் அவர்களிடம் மக்கள் கோரிக்கை வைத்ததின் பேரில் மீண்டும் தலைவர் தளபதி ஆட்சி பொறுப்பேற்றவுடன் எவ்வளவு நிதி சுமைகள் இருந்தாலும் சமத்துவ புற வீடுகள் சீரமைக்க சிறப்பு நிதியை ஒதுக்கி சமத்துவபுரம் மக்களின் துயர் துடைக்க வேண்டும். சமத்துவபுரங்களில் தமிழகம் முழுவதும் செப்பனிட்டு சீரமைத்து தந்த தலைவர் தளபதி அரசு. ஆகவே தொடர்ந்து திமுக தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை தமிழகத்தில் மக்களுக்கு செய்திட வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் தொடர்ந்து ஆதரவளித்திட வேண்டும் என தமிழக சட்டத்துறை அமைச்சர் திருமயம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ரகுபதி அவர்கள் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் திருமயம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆறு சிதம்பரம் உள்ளிட்ட திமுக ஒன்றிய நகர அனைத்து அணி நிர்வாகிகள் மற்றும் சமத்துவபுர நலசங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுது
Hello Sheila Desai.
அடிப்படை வசதிகளும் கிடைக்க வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு எல்லா வீடுகளையும் பழுது பார்ப்பதற்காக நிதி ஒதுக்கி இன்றைக்கு நீங்கள் அங்கே நல்ல முறையிலே ஆரோக்கியமாக வசிப்பதற்கான வாய்ப்பை மீண்டும் உருவாக்கி தந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அரசு என்பதை நாங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றவர்களெல்லாம் இதற்கு எதற்காக செலவு செய்ய வேண்டும் என்று எண்ணி இந்த நிதியை செலவு செய்ய மறுத்த நிலையிலே இந்த அரசுக்கு எவ்வளவு சுமைகள் இருந்தாலும் சமத்துவபுரத்திலே வசிக்கின்ற மக்களுடைய சுமைகளை நாம் குறைக்க வேண்டும் என்கின்ற உன்னத லட்சியத்தோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் சமத்துவபுரங்களை எல்லாம் புதுப்பிக்கின்ற பணியை மேற்கொண்டு இந்த தமிழ் புத்தாண்டு, நம்முடைய பொங்கல் திருநாள், தமிழர் திருநாளிலே நீங்கள் உங்கள் இல்லங்களிலே பல்வேறு பழுதுகளை எல்லாம் பார்த்து இன்றைக்கு சிறப்பாக அங்கேயும் குடியிருந்து கொண்டு இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னால், அதற்கு தமிழகத்திலே 2021இல் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் தான் அடிப்படை காரணம். 2024இலே இந்தியா முழுவதும் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவோம். அதன் மூலமாக இந்தியா முழுவதிலேயுமே சமத்துவபுரங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தருவார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.